எமது நாட்டிலே ஸ்ரீலங்காவிலே இறைவனுடைய கோர தாண்டவம் வந்தால், இயற்கை அழிவு வந்தால் மாத்திரமே பௌத்த மதகுருக்களும் இந்து மதகுருக்களும் இஸ்லாமிய மதகுருக்களும் கத்தோலிக்க மதகுருக்களும் அந்த சந்தர்ப்பத்திலே மாத்திரமே ஒன்று கூடுகின்றார்கள். அதன் பிறகு சிங்களவர்கள், தமிழர்கள், முஸ்லிம்கள், கிறிஸ்தவர்கள் எல்லோரும் ஒன்றுபட வேண்டும் என்றும் கூறுகின்றார்கள். அந்த இயற்கை தாண்டவன் வந்தது பிறவா அப்படி கூறுவது? அப்படி அல்ல. எமது நாட்டிலே இறைவனுடைய கோர தாண்டவம் வந்தாலும் சரி, இயற்கை அழிவு வந்தாலும் சரி, வராவிட்டாலும் சரி, நாங்கள் அனைவரும் எமது இந்த நாட்டினுடைய பிள்ளைகள். எமது இந்த புண்ணிய பூமியிலே, எமது இந்த நாட்டிலே சிங்களவர்கள், தமிழர்கள், முஸ்லிம்கள், கிறிஸ்தவர்கள் அனைவரும் ஒற்றுமையாக ஒரு கொடியின் கீழ் வாழ வேண்டும் என்பதே எனது கருத்து. உங்களுடைய கருத்து?